மகாத்மா காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு 30ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் தேனி தனியார் மண்டபத்தில் வாசவி கிளப் மற்றும் வாசவி கிளப் வனிதா சார்பில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலி செலுத்தினர். மகாத்மா காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு தேனி பெரியகுளம் சாலை வாசவி மஹாலில் வாசவி கிளப் மற்றும் வாசவி கிளப் வனிதா சார்பில் அன்னாரது திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தேனி வாசவி கிளப் தலைவர் சீனிவாசன் தலைமை வகிக்க, இன்டர்நேஷனல் புரோகிராம் கோஆர்டினேட்டர் ராம்குமார், வட்டார தலைவர் நாகராஜன், மண்டல தலைவர் சரவணன் ஆகியோரது முன்னிலையில் இணைச் செயலாளர் இந்திரஜித், மக்கள் செய்தி தொடர்பாளர் பாலமுருகன், உறுப்பினர் ஜெயமணி மற்றும் தமிழ் மாநில பெண்கள் இயக்கத்தைச் சேர்ந்த 50க்கும் மேற்பட்ட பெண்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு மகாத்மா காந்தியின் திருவுருவப்படத்திற்கு மலர் தூவி கையில் மெழுகுவர்த்தி ஏந்தி நினைவஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து அப்பகுதியில் தூய்மை பணியும் நடைபெற்றது.